வணக்கம். Ramayanam த்தில் ராவணன் போர்க்களத்தில் உடன் பிறந்தவர்கள் பெற்ற பிள்ளை அனைத்தையும் இழந்த நிலையில் இன்று போய் நாளை வா என்று ராமன் கூறிய உடனே அவனுடைய எண்ணம் எப்படி இருந்தது என்பதை கம்பர் சொல்லியிருப்பார். வான் நகும் மண்ணும் எல்லாம் நகும், வான் நகும் மண்ணும் எல்லாம் நகும், நெடுவைர தோளான் நான் நகு பகஞ்சர் எல்லாம் நகுவர் என்று அதற்கு நானான், நான் நகு பகஞ்சர் எல்லாம் நகுவர் என்று அதற்கு நானான், வேல் நகு நெடுங்கண், வேல் நகு நெடுங்கண் செவ்வாய் மெல்லியல் மிதிலை வந்த ஜானகி நகுவாள் என்று நாணத்தால் சாம்புகிறேன். இதனுடைய விளக்கம் என்னன்னா, வானத்துல இருக்கிற தேவர்கள்லாம் என்னை பார்த்து கேலி செய்தா பரவாயில்ல, நான் பார்த்து சிரிச்ச கேலி செய்த என்னுடைய பகைவர் எல்லாம் கேலி செய்தாலும் அதனால எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. ஆனா என்னால் கடத்தி வரப்பட்ட சீதை வேல் நகு நெடுங்கண் செவ்வாய் மெல்லியல் மிதிலை வந்த ஜானகி நகுவாள் என்றே நாணத்தால் சாம்புகிறேன். அவன் என்ன பார்த்து சிரிப்பாளே அப்படின்னு நினைக்கும் போது உயிரியே விட்டுடலாமா எனக்கு நாணத்தால் சாம்புகிறேன் என்றார். இப்படிப்பட்ட ஒரு தமிழ் பாடல்களை கம்பரால் மட்டுமே கொடுக்க முடியும். அடுத்த பாடலை சந்திப்போம். வணக்கம், நன்றி.